எல்லோருக்கும் வணக்கம். இப்போ வசூல் ஆகாத கொடுத்த கடனை எப்படி வசூலிப்பதுங்கிறத பற்றி நம்ம அந்த பதிவில் பார்ப்போம். பொதுவாக கடன் கொடுக்கறதும் தப்பு, வாங்குறதும் தப்பு. ஓகே, ஒரு சிலர்கிட்ட நீங்கள் கடன் கொடுத்துட்டீங்க, கொடுத்த பிறகு அவங்கள்ட்ட ஒரு நல்லவங்களாக இருந்தால் கொஞ்சம் கொஞ்சமாக கட்டிடுவாங்க. ஒரு சில பேர் வீம்புக்குன்னே பண்ணுவாங்க. அப்படிப்பட்ட இது பண்ணையில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன தான் மேஜிக் பண்ணுறது லாஜிக் பண்ணுறதெல்லாம் விடையில் நீங்கள் பணம் கொடுக்கையில் சட்ட ரீதியாக எக்ரிமெண்ட் பத்திரமோ அல்லது ரிஜிஸ்டர் அரசுல அலுவலகத்தில் ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் பதிவு பண்ணி இவ்வளவு தர்றேன் கொடுக்குறோம், நாங்கள் எங்கள்கிட்ட பணம் பண பரிவர்த்தனை இருக்குது சொல்லி நீங்கள் வந்து பத்திரத்தில் கையெழுத்து வாங்கி பத்திரத்தில் எழுதி ஆடிட்டர் வச்சு எழுதி பணத்தை வாங்கி கொண்டு கொடுத்து விட்டு நீங்கள் அந்த பத்திரத்தில் கையெழுத்து வாங்கிட்டீங்கன்னா உங்களுக்கு என்றைக்கு இல்லைனாலும் என்றைக்கு வேணாலும் அது பேச நல்லா புரிஞ்சுக்கோங்க. பத்திர ஆஃபீஸில் சார்பு பதிவு அலுவலகத்தில் இன்னாருக்கு இவ்வளவு கொடுக்குறேன்னு சொல்லி ஒரு ரைட்டரை டாக்குமெண்ட் ரைட்டரை வச்சு எழுதி அவர்கிட்ட கையெழுத்து வாங்கிட்டீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் பணம் என்றைக்கா இருந்தாலும் உங்களுக்கு சேஃப்டிக்காக வந்துடும். இதுதான் ரியல். இப்போ மேஜிக் முறையில் பண்ணி எனக்கு கிடைக்குமாங்கிற ஒரு கேள்வி, இதுதான் உங்கள் கொஸ்டின் அப்படின்னு வைங்க. இப்போ காசு இருக்கிறவன் கொடுத்துருவான், இல்லாதவன்கிட்ட போய் நீ மேஜிக் பண்ணியன்னா என்ன ஆகும்? அவன்கிட்ட இருந்தால் தான் கொடுப்பான், இல்லை நான் இல்லாதவன் கொடுக்க மாட்டான். ஒரு சில பேர் வச்சுக்கிட்டே கொடுக்க மாட்டான், என்னது காசு கொடுக்கணுங்கிற மாதிரி போயிடுவான். அப்படி இருக்கையில் நீங்கள் இந்த மாதிரி வந்து ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் பதிவு பண்ணி கொடுக்கல உங்கள் பணம் உங்களுக்கு வந்துடும். சரி சார், நான் அப்படியே பணம் கொடுத்துட்டேன், இப்போ நான் வட்டி கொடுக்குற பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கேன், இப்போ ஒரு கந்து வட்டி பண்ணுறேன், வார கடன் பண்ணுறேன் நீங்கள் சொல்கிறீங்கன்னு வைங்க. பணம் வசூலிக்கணுங்கிறத வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வந்து என்னைக்கு சந்திராஷ்டமம் இல்லையோ அந்த நாளை எடுத்துருங்க. சந்திராஷ்டமம் அன்னைக்கு போய் பணம் வசூலிப்பதை தவிர்த்துருங்க. அப்படி போனீங்கன்னா அந்த நாள் வந்து நமக்கு வந்து ஆப்போசிட்டாக தான் நடக்கும். கண்டிப்பாக நமக்கு பணம் வரவே வராது. அதே மாதிரி நல்ல நாள் நல்ல டைமிங்கை வந்து நீங்கள் உங்கள் ராசிப்படி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளுக்கும் ஒவ்வொரு நாள் உச்சம் வரும். அப்படி பார்க்கையில நீங்கள் உங்களுக்கு உண்டான ராசிக்கு உண்டான உச்சத்தை பார்த்துக்குங்க. பார்த்துட்டு நீங்கள் போய் பணம் வசூல் பண்ணுறதுக்கு நீங்கள் இறங்கலாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒருத்தர்ட்ட பணம் வாங்கி கொடுத்துட்டீங்க, அவர் பத்து லட்சம் அஞ்சு லட்சம் கொடுத்துட்டீங்க, கொடுத்தவங்க எனக்கு தரலங்கிறப்ப வந்து பார்த்தீங்கன்னாக்கா சிவனுடைய வசிய மந்திரத்தை நசியமாவா சொல்லி நீங்கள் அவருடைய மந்திரத்தை வந்து வசிய மந்திரத்தை சொல்லி கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவரோட ஃபோட்டோவை வச்சு நீங்கள் ப்ரேயர் பண்ணிவிட்டு அவர் ஆயிரம் மந்திரம் சொல்லிவிட்டு நீங்கள் போயிட்டு அவர்கிட்ட கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வசியமாகி உங்களுக்கு பணத்தை கொடுப்பதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குன்னு சித்தர்களுடைய நூல்கள் சொல்லுது. சரிங்களா? நான் சொல்லலை, அவங்க சொல்கிறத தான் நான் சொல்கிறேன். கண்டிப்பாக இந்த மாதிரி ட்ரிக்குகளை நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். பணம் யார்கிட்ட கொடுத்தாலும் ரிஜிஸ்டர் பண்ணி கொடுங்க. கொடுத்த பணத்தை வசூல் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி ட்ரிக்கை யூஸ் பண்ணுங்கள். கண்டிப்பாக பணம் ஈஸியாக வசூலாயிரும். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நம்ம சேனலுக்கு ஒரு லைக்கை போட்டு விட்டு அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விட்ருங்க. மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.